கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏசாயா 60:10. அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவர்களுடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன். The sons of foreigners shall build up your walls, and their kings shall minister to you. For in my wrath I struck you, but in my favor I have had mercy on you. அந்நிய நாட்டவர் உன் மதிற்சுவரை கட்டி எழுப்புவார், அவர்களின் மன்னர் உனக்கு பணிவிடை செய்வர். ஏனெனில் சினமுற்று நான் உன்னை நொறுக்கினேன், நான் கனிவுற்று உனக்கு இரக்கம் காட்டியுள்ளேன். ஆமென். இன்றைய தியான வசனம் எருசலேமின் மீட்பு மற்றும் மகிமை பற்றிய தீர்க்க தரிசனமாகும். பாபிலோனிய சிறைப்பிடிப்பு காரணமாக யூதர்கள் சிதறிப் போயிருந்தார்கள். தேவாலயம் அழிக்கப்பட்டது, எருசலேம் பாழடைந்தது. ஆனால் தேவன் ஒரு நாள் தமது கிருபையால் தமது ஜனங்களை மீண்டும் ஒருங்கிணைத்து மகிமையையும் பாதுகாப்பையும் மீட்டுத் தருவார் என்று வாக்களிக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் நம் வாழ்வில் நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும், இந்த வசனம் மூலம் தேவன் நமக்கு போதிக்கும் பாடம் என்ன என்பதையும் குறித்து சற்று நேரம் தியானிப்போம். அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். அந்நியர் என்பது பிற ஜாதிகளை, அதாவது நான் இஸ்ரலைட்ஸ், ஜென்டைல்ஸை குறிக்கிறது. எருசலேமின் மதில்கள் ஒரு காலத்தில் இடிக்கப்பட்டன. ஆனால் மீண்டும் எழுப்பப்படும்போது அதை தங்கள் சொந்த மக்கள் மட்டுமல்லாமல் பிற ஜாதிகளும் வந்து கட்டுவதற்கு பங்களிப்பார்கள். இதன் மூலம் தேவன் தமது திட்டத்தில் அந்நியர்களையும் இணைப்பார் என்பதை வெளிப்படுத்துகிறார். இன்றைய நாட்களில் நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க பல கிராமங்களுக்கு செல்கையில் அங்குள்ள மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்க வசதியாக அங்கு ஒரு ஆலயம் கட்ட சபை மக்களாகிய நாம் முயற்சிக்கும் பொழுது அந்த கிராமத்தில் உள்ள அந்நியர்களும் அந்த ஆலயம் கட்ட அவர்களால் முடிந்த பொருள் உதவியை வழங்குவார்கள். இதைத்தான் தேவன் அன்றே வாக்குத்தத்தமாக தீர்க்கதரிசி மூலம் முன்னறிவித்தார்.
அவர்களுடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். எருசலேமின் எதிரிகள் ஒரு காலத்தில் அவர்களை அழித்தார். ஆனால் ஒரு நாள் தேவன் அவர்களையே பணியாற்ற செய்வார். இது தேவ ஜனங்களுக்கு ஆதரவாக உலக சக்திகள் செயல்படுவார்கள் என்பதை காட்டுகிறது. வரலாற்றில் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை கர்த்தர் ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்துக்கென்று உற்சாகமாய் காணிக்கை கொடுத்து அனுப்புகிறதுமன்றி பொன் வெள்ளி முதலிய திரவியங்களையும் மிருக ஜீவன்களையும் கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்று அறிவித்ததோடு தாமும் அதற்கான அனைத்து உதவிகளையும் செய்தான் என்பதை எஸ்ராவின் புத்தகம் முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இன்று ஒரு கிராமத்தில் தேவ ஆலயம் கட்ட முனையும் பொழுது அந்த கிராமத்து தலைவர் பெரும் உதவி செய்வதோடு அந்த கிராமத்து மக்களும் உதவி செய்ய வேண்டும் என்று ஊக்குவிக்கிறார். இதுவே தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் நிறைவேற்றம் ஆகும். என் கடுங்கோபத்தினால் உன்னை அடித்தேன் என்று சொல்லி இருப்பதை கவனியுங்கள். இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய கட்டளைகளை மீறி விக்கிரக வழிபாட்டில் மூழ்கியதால் தேவன் தண்டனையாக அவர்களை அவர்களுடைய சத்துருக்களின் கையில் ஒப்படைத்தார். இதன் மூலம் தேவன் நீதி உள்ளவர் என்பதை காட்டுகிறார். ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இறங்கினேன் என்று சொல்லி இருப்பதையும் கவனியுங்கள். தேவன் தமது கோபத்தில் எருசலேமை கொஞ்ச நேரம் தண்டித்தாலும் எப்போதும் நிரந்தரமாக தள்ளிவிடவில்லை. அவர் கிருபையால் மீண்டும் இறங்கி மீட்டு கொண்டார். இது தேவனுடைய அன்பும் இரக்கமும் கோபத்தை விட அதிகம் என்பதை நமக்கு காட்டுகிறது. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், அதனால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன் என்று கூறுவதை எரேமியா 31:3 வாசிக்கிறோம். தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார் என்று மீகா 7:18 வாசிக்கிறோம்.
எஸ், நாம் அவருக்கு விரோதமான பாவங்களை செய்யும்போது கடும் கோபத்துடன் நம்மை தண்டிக்கிறார். ஆனால் நாம் செய்த பாவங்களுக்கு மனம் வருந்தி திருந்தி அவரிடத்தில் வரும்பொழுது மன்னிக்கிறதில் தயை பெருத்த தேவன் நம்மை மன்னிப்பதோடு மிகுதியான இரக்கங்களாலும் கிருபையினாலும் நம்மை பாதுகாக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுவதை ஏசாயா 54ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 மற்றும் 8 வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவனுடைய கோபம் தற்காலிகமானது, ஆனால் அவருடைய கிருபை நிரந்தரமானது. தேவனுடைய மக்கள் சோதனையால் தாழ்த்தப்பட்டாலும் அவருடைய கிருபையால் மீண்டும் எழுப்பப்படுவார்கள். தேவன் உங்கள் எதிரிகளை உங்களுக்கு பயன்படும் கருவிகளாக்குவார். ஒரு காலத்தில் உங்களை அழித்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்துக்கான பாத்திரங்களாக மாறுவார்கள். சுருக்கமாக சொல்வதானால், தேவன் உங்களை தண்டித்தாலும் நிரந்தரமாக அல்ல. அவருடைய கிருபை உங்களை மீண்டும் எழுப்பி மற்றவர்களால் கூட உங்களுக்கு உதவி செய்ய வைப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? தேவனுடைய தண்டனை நீதியானது. பாவத்திற்கான விளைவுகளை அவர் அனுமதிக்கிறார். நம்மை திருத்தும் நோக்கத்திற்காகவே அவர் தண்டிக்கிறார். ஆனால் அவருடைய கிருபை கோபத்தை விட மிகுந்தது. தற்காலிக சோதனையின் பின் நிரந்தர கிருபை அளிப்பார். தேவனுடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் பொழுது பிற ஜாதிகளும் கூட நமக்கு உதவுவார்கள். சோதனைக்கு பின் நிச்சயம் மகிமை வரும். விசுவாசிக்கிறீங்க இல்லைங்களா? அதே விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
கர்த்தாவே, நீங்கள் நீதியுள்ள தேவனாண்டவரே, நாங்கள் பாவம் செய்தபோது எங்களை தண்டித்தீர். ஆனாலும் உமது கிருபையினால் எங்களுக்கு இரங்கி எங்களை சேர்த்து கொண்டீர். எங்கள் பாழ்பட்ட வாழ்க்கையை மீண்டும் எழுப்பும் உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எதிரிகளையும் எங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாக்கும் உமது வல்லமைக்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். சோதனையின் நேரத்தில் நாங்கள் தளராமல் உமது நிரந்தர கிருபையை நோக்கி நம்பிக்கையுடன் நிற்க செய்யும். உமது ஜனங்களின் வாழ்வை மகிமைப்படுத்தி அந்நியர்களுக்கும் உமது அன்பை வெளிப்படுத்துவீராக. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.